நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு வைப்போம். பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். இதில் வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். கத்திரிக்காய் கார குழம்புக்கு இப்படி நாலாக கட் பண்ணணும். பூச்சி இருக்கான்னு முதல் நல்லா நல்லா விரித்து விட்டு நம்ம பார்த்துக்கிறணும். இது நாலாக கட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் போட்டுருவோம். பாருங்க, நல்லா விரித்து விட்டு பார்த்துக்கிறணும் பூச்சி இருக்கான்னு. இது ஈஸியாக எல்லாத்தையும் இது மாதிரி நாலாக ரொம்ப பக்கத்தில் போய் கட் பண்ணிடாமல் இப்படி பார்த்து போட்டுக்கிறணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். இந்த சின்ன கத்திரிக்காய் மாதிரி வாங்கினீங்கன்னா காரக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம வந்து தண்ணிக்குள்ளார போட்டுருவோம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு முத வந்து கத்திரிக்காயை நல்லா வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் oil போட்டுக்கோங்க. கத்திரிக்காவை நம்ம வந்து ஆயிலில் போட்டுருவோம். ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இது மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இதுலேயே தாளித்து விட்டுருவோம். அந்த அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, இது வந்து நல்லா பொரிஞ்சிரட்டும். நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். நல்லா செவந்துருச்சு. இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிடுவோம். அதிலே கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு போட்டுருவோம். வெள்ளைப்பூண்டு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். இதை நல்லா வறுத்துருவோம். இதில் கருவேப்பிலை போட்டுருவோம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். லேசாக வதங்கினா போதும்.
கார குழம்புக்கு நீங்கள் வீட்டிலையே அரைச்ச குழம்பு மசாலா பொடி இருந்தால் போட்டுக்கிறலாம். அப்படி இல்லாட்டினா தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க. ரெண்டு ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இதை எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வறுத்துருவோம். கொஞ்சம் எண்ணெயில் லேசாக பிரட்டி எடுத்தால் போதும். இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இன்னும் கொஞ்சம் தக்காளியை அரைச்சி ஊற்றுவோம். அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கங்க. இது நல்லா கிண்டி இது கொதிக்கட்டும். நம்ம இதுக்கு வேணுங்கிறத அரைக்கிறத அரைச்சிருவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை அரைக்கிறதுக்கு இந்த பாருங்கள், கொஞ்சம் தேங்காய், ஒரு தக்காளி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இது ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம். இதை வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டுருவோம். தக்காளி இதை போட்டுருவோம். நல்லா கிண்டி விட்டுருவோம். இதில் வந்து இன்னும் நம்ம உப்பு போடணும். இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருவோம். போட்டு இதை நல்லா கிண்டி விட்டுருவோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினாறுக்கு பின்னால் ரிட்டையர்ட் ஆகிறப்ப வந்து ஒரு அதிகமாக இருக்கு.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயெல்லாம் ஒன்று ஒன்றா இதில் போட்டுடலாம்.
கர்நாடகா
நம்ம எண்ணெயில் நல்லா முதவே ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிட்டோம்னா இதில் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை மூடி வச்சுருவோம். நல்லா கொஞ்சம் நல்லா தண்ணி இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதே இப்போ நல்லா தான் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு கொதியிலே வெந்துடும். ரொம்ப போ ரொம்ப நேரம் வச்சிட்டிங்கன்னா அது உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. பாருங்க, இதே மாதிரி செய்யுங்க. பாருங்கள், நல்லா அழகாக குழம்பு நல்லா எண்ணெய் கூட்டி வந்துருச்சு. போதும், இறக்கிடுவோம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.